இந்த நாட் வந்து இவ்வளவு சைஸ்ல தான் வைக்கணும். இது எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கரெக்டா ஒரு ரெண்டு இன்ச்சு இருக்கும். இங்க பாருங்க, இங்க பாருங்க, ரெண்டு இன்ச்சு தான் இருக்கு பாருங்க, தெரியுதா? ரெண்டு இன்ச்சு தான். இந்த ரெண்டு இன்ச்சு கேப்ல தான் நீங்க வந்து இந்த நாட்டு வைக்கணும். ரொம்ப மேலே ஏத்தியும் வைக்க கூடாது, கீழே இறக்கியும் வைக்க கூடாது. மேலே ஏத்தி வச்சீங்க அப்படின்னா கழுத்துக்கிட்ட இருக்கிற மாதிரி இருக்கும். கீழே இறக்கி வச்சீங்கன்னா ஷோல்டர் இறங்கும். ஓகேவா? ஆகாஷ் அந்த பிளவுஸ் எடுத்து அவர்கிட்ட கொடுத்து அனுப்பு சொல்ற. அந்த வீடியோ போட்டு இருக்காங்க, அதான் பிளவுஸ் ரெடி ஆயிடுச்சாராம். சாரியோட வச்சு கொடுத்து அனுப்பிச்சிரு. ஓகேவா? அடுத்தது நம்ம பேக்கு கட் பண்ணிட்டோமா? இப்ப ஃப்ரண்ட். இப்ப ரெண்டு கோடு போட்டிருக்கிறோம் இல்லைங்களா? ஒண்ணு வந்து தையலுக்கு, இன்னொன்னு வந்து பிசுருக்கு. பிளவுஸ் இப்படி எடுத்துக்கோங்க, கொக்கி பக்கம் போட்டுக்கோங்க, நல்லா பாத்துக்கோங்க. கொக்கி பக்கம் இப்படி எடுத்து பிளவுஸ் இப்படி திருப்பி போட்டுட்டு இப்படி வச்சு ஃபர்ஸ்ட் அந்த கழுத்தை மட்டும் வரைஞ்சுக்கோங்க. சரியா? கழுத்தை மட்டும் வரைஞ்சிட்டு அடுத்தது இந்த தையல்ல இருந்து இந்த துணியை இப்படி கரெக்டா சுகுரா புடிச்சு இப்படி பாத்துக்கோங்க. நல்லா என் கை பாருங்க, தெரியுதுங்களா? இப்படி புடிச்சு வச்சு இப்படிதான் மார்க் வைக்கணும். தெரியுதுங்களா? அந்த கார்னர் பாயிண்ட் அது பாருங்க, இப்படிதான் மார்க் வைக்கணும். அடுத்த மார்க் எடுத்து இப்படியே வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்க மார்க் வச்சீங்கன்னா இந்த பட்டி துணி இருக்குல்ல பிளவுஸ்ல, இது மேலே ஏறாது, கீழே இறங்காது, ஒரு எந்த ஒரு இதுவுமே இல்லாம கரெக்டா வந்து ஃபிட்டா இருக்கும். இந்த இந்த டிப்ஸ் நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. இந்த பட்டி துணி தைக்க சரியா வரல, டாட்டோ இந்த கப் ஷேப் எதுவும் சரியா வரல அப்படின்றவங்க கண்டிப்பா இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணி பாருங்க, உங்களுக்கு கரெக்டா வரும். ஓகேவா? இப்பொழுது நம்ம அடுத்தது என்ன பண்ண போறோம்? இருங்க வரேன். ஏன்னா இங்க லைட்டா துணி கம்மியா இருக்கு. இருந்தாலும் நம்ம இப்படி கிராஸ் தான் எடுக்க போறோம்னு வச்சுக்கோங்க. இப்படி கிராஸ் தான் எடுப்போம். இப்ப வந்து டாட்டோட ஒயர் அளவு பார்த்துட்டோமா, அகலத்தினுடைய அளவு பார்த்துட்டோமா? நாலு இன்ச்சு. நாலு இன்ச்சு கரெக்டா இருக்கா? இதுல ஒரு கோடை போட்டுட்டு எவ்வளவு இருக்கு நம்மளுக்கு? ஒரு ஒன்னே கால் இன்ச்சு இருக்கும் அந்த டாட்டோடைய அகலம். இந்த பக்கம் ஒன்னே கால் இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு ஒன்னே கால் இன்ச்சு வச்சிட்டோமா? இப்ப மத்த எல்லாமே நீங்க வந்து பேக்ல இருக்கிற மாதிரி வச்சிடலாம். சரியா? வீடியோ பாக்குற ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே ஒரு லைக் பண்ணா நல்லா இருக்கும். இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஊசி ஊசி ஆகாஷ் இங்க வாயா ஒரு நிமிஷம். இங்க வரும்போது தான் ஃப்ரெண்ட்ஸ் நீங்க வந்து அந்த டிரால ஊசி இருக்கிற இங்க பாருங்க, இங்க வரும்போது மட்டும்தான் நீங்க நல்லா ஆழமா எடுக்கணும். அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடம் இப்படி சுருக்கமோ இப்படி சுருக்கம் இந்த ஃபிளீட்லாம் விழாம சூப்பரா இருக்கும் ஃபிட்டா பாக்கிறதுக்கு. ஓகேவா? இங்க பாருங்க, இந்த கார்னர் வருதுல்ல, கரெக்டா இந்த கார்னர் இருக்குல்ல, இந்த கார்னர் எடுத்து வச்சு இப்படி பாருங்க, கரெக்டா மார்க் பண்ணிருக்கேன்னா இப்போ இது ரெடி. இது தையலுக்கு அதே தான் இந்த இடத்துலயும் இது பிசுருக்கு இது தையலுக்கு கரெக்டா இருக்கும். ஓகேவா? கரெக்டா இருக்கு பாத்தீங்களா மார்க் பண்ணது? இது வந்து நீங்க போக போக உங்களுக்கும் அப்படியே பழகிரும். ஓகேவா? அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. ஃப்ரண்ட் கட்டிங்கும் முடிஞ்சு போச்சு. அதே பாத்திரம் மட்டும் இங்க வச்சுட்டு எக்ஸ்ட்ரா துணிக்கு இங்க ஒரு கோடு போட்டுருவோம். இப்போ ஃப்ரண்ட் கட் பண்ணிடுவோமா? சில பேர் வந்து இந்த பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஒன்னா போட்டு கட் பண்ணுவாங்க. அப்படிலாம் கட் பண்ணக்கூடாது, இப்படி தனித்தனியா தான் கட் பண்ணணும். எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா பேக் வேற ஃப்ரண்ட் வேற, சரிங்களா? ரெண்டுமே ஒன்னா போட்டு கட் பண்ணக்கூடாது, தனித்தனியா தான் கட் பண்ணணும். இது கொஞ்சம் நைஸ் துணியா இருக்குல்ல, அதனால நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. காட்டன்னா நம்ம போடுற வாட்டத்துக்கு கை வாட்டத்துக்கு அப்படியே நிக்கும். ஓகேவா?